முதியோர் நல மருத்துவரை கேளுங்கிற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் வந்த கொஷின்ஸில் ஒரு ஐ சம்பந்தப்பட்ட ஒரு கொஷின்ஸ். வரதராஜன் வயசு 58, கள்ளக்குறிச்சி தான் கேட்டிருக்காரு. எனது தாய் மூலம் கண் குளோக்கோமா பரம்பரையாக வரும் என்று கண் மருத்துவர் ஆலோசனையால் கடந்த 5 வருடங்களாக கண் நீர் அழுத்தத்துக்கு பிரச்சனை வராமல் இருக்க லெனோப்ராஸ்ட் ஐ டிராப்ஸ் மருந்தை தினமும் ஒரு துளி இரவில் 2 கண்களுக்கும் அளித்து வருகிறேன். டெய்லி ஒரு டிராப்ஸ் 2 கண்ணில் போட்டு வரோம். 6 மாதங்கள் ஒரு முறை கண் மருத்துவ ஆலோசனை மேற்கொள்கிறேன். மருந்து விலை முதலில் 240 ரூபாய் இருந்து தற்பொழுது 3 மடங்கு அதிகமாகி உள்ளது. இதற்கு வேறு மாற்று வழியுடன் கேட்டிருக்காரு. இவர் கேள்வி ஒரு நியாயமாக தான் இருக்குது. ஏன்னா இது வேறு ஃபைனான்சியல் ப்ராப்ளம். ஒரு கிளாக்கோமா வந்திருக்கு, இது ஃபேமிலியில் வரும், அதுக்கு ட்ராப்ஸ் போட்டு வர்றாரு. அது அவசியம் போட்டே ஆகணும். இது வந்து லைஃப் லாங் கிளாக்கோமா வந்து போட்டு தான் ஆகணும். ஐ டாக்டர் பார்த்து ஆகணும். இப்படி போடாங்கன்னா கண் பார்வை கொஞ்சம் மறைய ஆரம்பிச்சு இல்லை டியூபுலர் விஷன் மாதிரி ஆயிரும். இந்த குதிரைக்கு இப்படி போட்ட கண் பார்வை வந்து அவுட் சைடு தெரியாது, டியூபுல் இருக்கும்போது தான் விஷன் தெரியாது. அந்தளவு போய் கட்டில் கண் பார்வையே இல்லாமல் கூட போகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஐ ட்ராப்ஸ் போட்டு தான் ஆகணும். காஸ்ட்டு என்ன நீங்கள் சொல்கிறது கரெக்டாக நியாயமாக இந்த ஏஜ் இந்த ப்ராசஸில் பிராண்டில் ஒரு ஸ்ட்ரெயின் தான். அதுக்கு நீங்கள் கண் டாக்டரை கேட்டு இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ட்ராப்பும் எழுதிருவாங்க, கண்டிப்பாக எழுதிருவாங்க. அது எழுதிட்டு அந்த ட்ராப்ஸ் கொண்டு இப்போ ஜெனரிக் நேமில் விற்கிது மருந்து, இப்போ எல்லாம் சீப்பாக இருக்கும். அங்கேயே போய் இந்த ட்ராப்ஸை வாங்கி நீங்கள் விடாமல் சாப்பிட்டோன்னு எந்த காரணத்தை கொண்டு ட்ராப்ஸ் நிறுத்திடாதீங்க. நின்ற மறுபடியும் ப்ரெஷர் ஏறும், மறுபடியும் கண் பாதிப்பு ஏற்படும், ப்ரெஷர் கண் பார்வை இழக்க கூட நேரிடும். அதனால் எப்போடு பட்டாவது நீங்கள் ஜெனரிக் கடையில் பார்த்து அந்த மருந்தை வாங்கி ட்ராப்ஸ் போட்டுவாங்க, தொடர்ந்து போட்டுவாங்க, நல்ல செய்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.